வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு மாடல் ப்ளவுஸ் தான் தைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸுக்கு நான் லைனிங்கும் அந்த நல்ல கிளாத்தும் முதுகில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கேன்வாஸ் வந்து எடுத்து கேன்வாஸில் நெக்கு வந்து கட் பண்ணி தைக்கலாம். இது வந்து பார்டர் நல்லா பெரிய பார்டராக கொடுத்துருந்தாங்க. இது வந்து லெஹங்கா ப்ளவுஸுக்குள்ளது தான். இந்த மாதிரி இப்போ க்ரீன் கலர் வந்து நல்லா பெரிய சைஸாகவே கொடுத்துருந்தாங்க. ஒரு 9 இன்ச்சு பக்கத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து நம்ம எல்போ ஸ்லீவ் வரும் பாருங்க, பாதி பஃப் வச்சு பாதி வந்து பார்டர் வச்சு வரும் இல்லையா, அதுக்கு அந்த பாதி பார்டர் கொடுக்கறதுக்கு கட் பண்ணி எடுத்தது போக இந்த அளவுக்கு ஒரு 5 இன்ச்சு அகலம் இருந்திருக்கும். அந்த மாதிரி நீளமாக கிடச்சிருந்தா அதை அப்படியே வந்து ரெண்டாக ஜாயின் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இதில் இப்போது நம்ம வந்து கேன்வாஸ் வச்சு தைக்க போகிறோம். கேன்வாஸ் வந்து 2 மடிப்பாக எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக நெக் வந்து எவ்வளோ எடுப்போமோ, கிளாத்தில் கட் பண்ணுவோமோ, அதை விட 1/4 இன்ச்சு அகலம் வந்து இதில் அதிகமாக மார்க் பண்ணணும். ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு உயரம் அதிகமாக மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து ஒரு 2.5 இன்ச்சு அகலம் மார்க் பண்ணியிருக்கேன். 8.25 இன்ச்சு உயரம் வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சிருக்கேன். இதுக்குள்ளே வந்து ஒரு ஸ்டார் நெக் மாதிரி வரைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறமா கீழே வந்து கொஞ்சம் அடிப்பக்கத்தில் நல்லா வளைவாக வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு பார்த்தா புரியும். இப்போ இந்த ரெண்டாவது வரைஞ்சோம் பாருங்க, அந்த வளைவுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு 1.25 இன்ச்சு அப்படியே புள்ளிகள் வந்து வச்சு மேலே வரைக்கும் கொண்டு விட்டுருக்கேன். எந்த மாதிரி வளைவு வந்திருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வச்சு அதை வரைஞ்சி விட்டுட்டேன். இப்போ வெளிப்பக்கத்தில் கட் பண்ணிடலாம். இப்போது அந்த உள்ளே வந்து ஸ்டார் மாதிரி வரைஞ்சோம் பாருங்க, அதை வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். அதுக்கு நடுவில் ஒரு கோடு வந்து போட்டிருக்கோம், அதை வந்து கட் பண்ணிடக்கூடாது. இப்போ அதே மாதிரி நான் இந்த பக்கத்தில் லைட்டாக மார்க் பண்ணி விட்டுருக்கேன். மேலே வந்து கேன்வாஸ் பிரிஞ்சு போகாமல் ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இது வந்து நமக்கு அந்த கேன்வாஸ் வந்து கொஞ்சம் அகலமாகாமல் சரியான அளவில் கிடைக்கும். அதுக்காக மேலே வந்து அந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த க்ரீன் கலர் கிளாத் வந்து தச்சு வச்சுருந்தோம் பாருங்க, அதோட உள் பக்கத்தில் இந்த கேன்வாஸை வச்சு அங்கங்கே 2 பின் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். சென்டர் வந்து கரெக்டாக விலகி போகாமல் இருக்கக்காக. இப்போ உள் பக்கமாக சுற்றி ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டிருக்கேன். மறுபடியும் அந்த வெளியிலையும் அந்த கேன்வாஸுக்கு மேலேயே தையல் போட்டுட்டு போகிறேன். அயன் பண்ணுறதா இருந்தால் அயன் பண்ணிவிட்டு அப்படியே தைச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி அயன் பண்ணலை. இப்போது அந்த வெளிப்பக்கத்தில் தையல் போட்டதுக்கப்புறமா கேன்வாஸுக்கு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே கேன்வாஸ் தான் சரியான அளவு, அதோட அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இப்போ வந்து நம்ம அந்த பின் இருக்குல்ல, அதை எடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம அந்த உள் பக்கத்தில் ஒரு மார்க் வந்து பண்ணி விட்டுருக்கோம் பாருங்க, அதையும் வந்து நான் அப்படியே தையல் மட்டும் போட்டு விட்டுட போகிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தைக்கிறதுக்காக தான். இப்போ ஒரே ஒரு பார்டர் வந்து இருக்கிறதுனால நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸில் வந்து சுத்தமாக கிளாத் எதுவுமே எடுக்க முடியலை. இன்னும் கொஞ்சம் வித்தியாசமாக மாடல் வைக்கலாம் அப்படின்னு நினச்சேன், எடுக்கவே முடியலை. அதனால நான் வந்து அந்த கேன்வாஸ்லேயே நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதில் ஒரு மார்க் பண்ணி ஒரு தையல் வந்து போட்டு விட்டுருக்கேன். அது வந்து மேலே அளவு தெரியறதுக்காக தான். இப்போ நார்மலாக நம்ம வந்து நல்ல கிளாத்துக்கு உள் பக்கத்தில் லைனிங் வச்சு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அந்த லைனிங்குக்கு வெளியில் நிற்கக்கூடிய கிளாத் எல்லாமே ஒரே அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். முதுகு பீஸை சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 2.5 இன்ச்சு அகலத்தையும் மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுருக்கேன் லைட்டாக, அந்த அளவு தெரியறதுக்காக தான். இப்போ லைனிங் பக்கத்தில் நம்ம இந்த கேன்வாஸோட நல்ல பக்கம் ஒட்டி வர்ற மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு மேலேருந்து அந்த கேன்வாஸு முடிகிறதுக்கு முன்னாடியே ஒரு தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ மறுபடியும் நம்ம அந்த கேன்வாஸில் ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம் பாருங்க. இப்போ இந்த தையல் வந்து கேன்வாஸில் படாத அளவுக்கு கேன்வாஸுக்கு உள்ளே அப்படியே தையல் போட்டு எடுத்துடலாம். இனி வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத்து விட்டுட்டு அந்த கழுத்துக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கட் பண்ணி எடுத்துடுவோம். அந்த வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விடணும். கார்னர் வரக்கூடிய இடத்துலையும் நூலில் கட் ஆகிறாத அளவுக்கு கட் பண்ணி விட்டு விடணும். அப்படியே திருப்பிடலாம். திருப்பும்போது இந்த பார்டர் வந்து அப்படியே நல்ல பக்கத்துக்கு வந்துடும். ஏன்னா நம்ம உள் பக்கத்தில் தான் வச்சு தைச்சோம். இப்போ வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த பார்டர் வந்துடும். நம்ம கேன்வாஸில் எந்த அளவு கட் பண்ணியிருக்கோமோ நெக்கோட சைஸு அது அப்படியே மேலே வந்துடும். இப்போ அந்த லைனிங்கையும் அந்த பார்டரையும் நல்லா சேர்த்து பிடிச்சிட்டு எங்கேயுமே சுருக்கம் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தையல் போட்டு மேலே வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சுக்கிடலாம். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து நைட்டு கொஞ்சம் அவசரமாக இருந்து தைச்சது தான். ஒரு சடங்கு பிள்ளைக்கு நீட்டு காலையிலே வேணும் அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுத்துருந்தாங்க. அதனால இருந்து தைச்சிட்டு இருந்தேன். அப்போ இந்த கிளாத் பார்த்திங்கன்னா அந்த லெஹங்கா ப்ளவுஸில் ரொம்பவே கம்மியாக தான் இருந்தது. ஒரு 80 பாயிண்ட் கூட இருந்திருக்காது. பார்டரே கொஞ்சம் ஒரு 10 இன்ச்சு அளவுக்கு பார்டர் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருந்தாங்க. அப்போ பார்டரு நம்ம வந்து முதுகு பீஸுக்கெலாம் வர்ற மாதிரி கட் பண்ணி எடுக்க முடியாது. கைக்கு வந்து எல்போ ஸ்லீவும் பாதி பஃப் வச்சும் கேட்டிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து இதை கட் பண்ணி தைச்சிருந்தேன். சுத்தமாக கிளாத்து வந்து எடுக்கவே முடியாது. அதனால் இப்போ வந்து நம்ம அந்த பார்டர் வந்து கழுத்துக்கு கட் பண்ணிட்டு தச்சு எடுத்திருந்தோம் பாருங்க. சென்டரில் அந்த கட் பண்ணி எடுத்த கிளாத்தை லைனிங்லேருந்து தனியாக அந்த பார்டரை வந்து நான் பிரித்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இப்போ அந்த முன்பக்கத்தில் உள்ள கிளாத்துக்கு மேலே வச்சு அந்த நெக்கோட அளவுக்கு ஒரு தையல் போட்டு விட்டுருக்கேன். சும்மா ரஃப்பாக போட்டிருக்கேன். அதுக்கு மேலே லைனிங்கை வச்சு தைச்சிட போகிறேன். ஏன்னா லைனிங் தான் நமக்கு சரியான அளவு. இந்த மாதிரி நமக்கு தைக்கும்போது பார்டரும் வந்து வீணாக போகாது. அது இல்லாமல் நம்ம முன்பக்கத்துக்கும் பார்டர் வைக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த லைனிங்கில் நெக்கோட அளவுக்கு தையல் போட்டுட்டேன். தையல் போட்டுட்டு அங்கங்கே வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு திருப்பிட்டு லைனிங்கில் ஒரு பதிவு தையல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பின் பீஸ் இருக்குது பாருங்கள், அதோட பார்டர் அந்த எவ்வளோ அகலம் வருது அப்படிங்கிறத வச்சு லேசாக செக் பண்ணிவிட்டு மார்க் மட்டும் பண்ணி விட்டுருக்கேன். லைனிங்கில் படையில் நல்ல கிளாத்துக்கு மேலே தான் அந்த பார்டரில் அப்படியே சுற்றி ஒரு தையல் போட்டிருக்கேன். தையலுக்கு வெளியில் நிற்கக்கூடிய பார்டரை கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து நமக்கு அந்த பார்டரோட அளவு வந்து மேல் பக்கம் பீஸில் அழகாக வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ஷோல்டரை வந்து பிசுறு தெரியாத அளவுக்கு இந்த மாதிரி வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன்.
இது வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால அந்த பிசுறு தெரியாமல் ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் டைட்டாக இழுத்து பிடிச்சி தான் நான் ஜாயின் பண்ணுற மாதிரி பண்ணேன். தனித்தனியாக பிசுறு தெரிய மாதிரி ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இல்லை. அதனால நான் அந்த மாதிரி தைச்சிருக்கேன். இப்போ அந்த லைனிங்கையும் நல்ல கிளாத்தையும் சேர்த்து பிடிச்சிட்டு விளிம்பில் ஒரு தையல் வந்து போட்டு விட்டாச்சு. இனி முன்பக்கம் கிளாத்தையும் அப்படியே சுற்றி ஜாயின் பண்ணி எடுத்துடலாம். இந்த துணியோட அளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 இன்ச்சுக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த சைஸ் துணிக்கே கொடுத்துருந்த துணி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. ஒருவேளை கொஞ்சம் பெரிய சைஸ் ப்ளவுஸாக இருந்திருந்தாக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். நான் வந்து பார்த்ததுமே சரி மாடல் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். கடைசியில் கட் பண்ணி கட் பண்ணி ஒன்று ஒன்றுக்கா எடுக்கும்போது என்னடா இது தெரியாமல் சொல்லிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. எல்போ ஸ்லீவுக்கு ரொம்பவே துணி கம்மியாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே துண்டு போட்டு துண்டு போட்டு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்லீவ் வந்து பப் ஸ்லீவ் வச்சு தைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த பார்டரை சுற்றியும் காப்பர் கலரில் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு லேஸ் எடுத்திருக்கேன். அதை அப்படியே வந்து இடது பக்கம் ஷோல்டருக்கு கீழே இருந்து தச்சு கொண்டுட்டு வந்து முன்பக்கம் வரைக்கும் அந்த பார்டர் வந்து அப்படியே ஒரே அளவுக்கு வச்சுருந்தோம் பாருங்க, அதை அப்படியே கொண்டுட்டு வந்து முன்பக்கம் வரைக்கும் முடிச்சிட்டேன். அந்த முன்பக்கத்தில் வந்து பார்டர் அந்த வளைவு கழுத்து நம்ம ஊக்கெல்லாம் மாட்டக்கூடிய இடம் இருக்குல்ல, அந்த இடத்துல கொஞ்சம் ஒடுக்கமாக தான் வச்சுருந்தேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். அந்த முன்பகுதியில் வந்து நம்ம சாரியெல்லாம் கட்டிடுவோம், அப்போ மறைஞ்சிரும். அந்த இடத்துல ரொம்ப அகலமாக வச்சோம் அப்படின்னா டாட் பிடிக்கும்போது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக முன்பக்கத்தில் கொஞ்சம் ஒடுங்கின மாதிரி கொண்டு வந்து முடிச்சிருவேன். இப்போ லேஸில் ரெண்டு பக்கமும் தையல் போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம ரோப் வந்து தைச்சி எடுத்துக்கிடலாம். இதுக்கு மேலே ஸ்டோன் லேஸ் வச்சு தைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரோப் தைச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த பார்டரில் நெக் லைன் மட்டும் கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்காக இந்த இடத்துல வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா டபுள் ஸ்டோன் லேஸ் இருக்குல்லையா, அதை வந்து தைச்சி விட போகிறேன். இந்த லேஸ் வந்து தைக்கும்போது கொஞ்சம் பொறுமையாகவே தைக்கணும். ஒரு சில பேர் கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சிட்டு அதுக்கப்புறம் எனக்கு தைக்க வரையில அங்கங்கே உடையுது உடையுது அப்படின்னு. எப்போவுமே வந்து டெய்லரிங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம மாடல் ப்ளவுஸ் எடுக்கிறோம் அப்படின்னாலே பொறுமை வந்து ரொம்ப அவசியம். நம்ம தைச்சதுக்கப்புறம் காசு எக்ஸ்ட்ரா தான் வாங்க போகிறோம். அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொஞ்சம் பொறுமையாக தைச்சி கொடுத்துட்டு கொஞ்சம் பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கிற மாதிரியும் இருக்கும், நல்ல பேரும் கிடைக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து தைச்சி கொடுத்துட்டோம் அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இல்லை. அந்த டபுள் ஸ்டோன் லேஸ் வந்து நான் எந்த இடத்துல தைச்சிருக்கேன்னு பாருங்கள். கரெக்டாக அந்த மேலே வந்து அந்த ஸ்டார் மாதிரி வருது இல்லையா, அந்த வளைவில் வந்து முதல்ல தைக்கலை. இடையில ஒரு தையல் வந்து போட்டிருந்தோம் பாருங்க, ஒரு மார்க் பண்ண இடம், அந்த வளைவுலேயே அப்படியே வந்து தைச்சி மேலே வரைக்கும் கொண்டு போயிருக்கேன். அதை கட் பண்ணி முன்பகுதி வரைக்கும் வந்தது பிறகு எடுத்ததுக்கப்புறமா இப்போ அந்த நெக்கில் அந்த வளைவு வருது பாருங்க, அந்த ஸ்டார் மாதிரி அந்த இடத்துல வச்சு தைச்சிட்ருக்கேன். தைக்கும்போது இதில் வந்து கொஞ்சம் நல்லா ஷார்ப்பாக இருக்கிறதுனால கட் பண்ணி விட்டுட்டு அந்த இடத்துல மறுபடியும் இந்த ஸ்டோன் லேஸ் அப்படியே வச்சு நான் வந்து தையல் போட போகிறேன். அப்போ அந்த ஷார்ப் வந்து நல்லா கிடைக்கும், அதுக்காக தான்.
நான் இந்த மாதிரி தைக்கிறதுக்காக தான் அந்த இதில் வந்து பார்டருக்கு மேலே ஒரு தையல் அப்படியே போட்டு விட்டுருந்தேன். ஏன்னா அந்த தையலுக்கு மேலே இப்போ நம்ம வந்து லேஸ் வச்சு தைச்சிருக்கோம். அது வந்து ஒரு டிசைன் மாதிரி நல்லா ஆகிட்டு பாருங்கள். இதுவே நமக்கு அந்த டபுள் கலர் கிடச்சிதுன்னா அந்த சென்டரில் டபுள் கலரில் வேறு அந்த ப்ளவுஸோட கிளாத்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எனக்கு சுத்தமாக கிளாத்து எடுக்கவே முடியலை, அதனால நான் இந்த மாதிரி விட்டுட்டேன். இப்போ இதில் வந்து ரோப்பில் கொஞ்சம் ஒரு மாடலும் வச்சு தைச்சிருக்கோம். இதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அந்த கை வந்து பப் ஸ்லீவ் வச்சு பார்டர்லாம் வச்சு அதுலேயும் ஸ்டோனு லேஸ் எல்லாம் வச்சு தைச்சி முடிச்சிருக்கேன். இது வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சின்ன ப்ளவுஸாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் அதிகமாகவே ஆயிட்டு, ஏன்னா நுணுக்கமாக மாடல்கள் தைக்கும்போது கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும். கைக்கு சென்டரில் அந்த டபுள் ஸ்டோன் லேஸை வந்து கொஞ்சம் அந்த சதுர ஷேப்பில் வந்து கட் பண்ணி அப்படியே அதையும் தைச்சி விட்ருக்கேன். அது ரொம்பவே நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது இந்த ப்ளவுஸு. உங்களுக்கும் எப்படி இருக்குது, பிடிச்சிருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக்கும் கொடுத்துட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.